இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திற்குள் அமித்ஷா சொன்ன பொய்களையும் தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லாலங்கடி வேலைகளையும் அம்பலப்படுத்தியிருக்கிறார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி நேரடியாக இதற்கு இது பதில் இல்லையே, நீங்க ஒன்றரை மணி நேரம் பேசுனீங்க, ஆனா கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லாம சம்பந்தம் இல்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டுட்டு என்னுடைய கேள்விகள் இன்னமும் அப்படியே இருக்கிறது, அதை நான் பட்டியலிடுகிறேன் என ராகுல் காந்தி செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறார். அமித்ஷா நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் நின்று நேற்றைக்கு எதிர்கட்சிகளை பார்த்து கேட்ட கேள்விகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அரசியல் ரீதியிலான விமர்சனங்கள் இன்னொரு பக்கம், அவர் பொய் சொல்லி இருக்கிறாரா, உண்மை என்ன அப்படின்னுட்டு ஒரு மிகப்பெரிய பட்டியலையே இப்போது காங்கிரஸ் கட்சி அமித்ஷாவினுடைய எட்டு பொய்கள் நாடாளுமன்றத்தில் நேற்றைக்கு அவர் உரையில் சொன்னது அப்படின்னு பட்டியலிட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது நாடாளுமன்றத்தில்? குறிப்பாக தேர்தல் ஆணையம், இவிஎம், ஓட்சோரி இது தொடர்பான விஷயங்களினுடைய அந்த பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. கடந்த இரண்டு நாட்களாக எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் மீதான விவாதம் அப்படின்னு எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்துக்கு பிறகு ஒரு வழியாக பணிந்து மோடி அரசு நாடாளுமன்றத்தில் அதை எடுத்தார்கள். லோக்சபால அந்த விவாதம் நடந்தது. ராகுல் காந்தி தெல்ல தெளிவாக தன்னுடைய மூன்று பிரஸ் கான்ஃபரன்சஸ்ல பேசினது, அதை தாண்டி தேர்தல் ஆணையரினுடைய நியமனத்திலிருந்து சீஃப் ஜஸ்டிஸ் தூக்கி போட்டதுன்னு பலவிதமான குற்றச்சாட்டுகளை அவர் அடுக்கி இருந்தார். அதற்கான பதில் அப்படிங்கிற இடத்துல முதல்ல அர்ஜுன் ராம் மேக்வால் கொடுப்பதாக இருந்து பிறகு அமித்ஷாவே கொடுக்கிறார் அப்படின்னாங்க. அமித்ஷா ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் பேசினார். அவர் பேசினதுல நேரடியான கேள்விக்கான பதில்கள் இருக்கிறதானா இல்ல. ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு செய்தியாளர் சந்திப்பிலும் அவர் அதையே குறிப்பிடுகிறார். அவர் பாருங்க, ராகுல் காந்தியினுடைய ட்வீட்டை பாருங்க. ஹோம் மினிஸ்டர் ஓட் தெஃப்டை பத்தி கேட்டா, வாக்கு திருட்டை பத்தி கேட்டால் அவர் பயப்படுகிறார், பேனிக் ஆகிறாரு, அவர் அறியாம ஒரு பதட்டம் வருது. தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டினால் அவங்க ஏன் டிஃபெண்ட் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி தன்னுடைய ட்விட்டர் பதிவில் இருக்கார். செய்தியாளர் சந்திப்பிலும் அவர் தான் கேட்கிறார். அவர் கேட்கிறாரு, digital machine readable transparent voter roll கொடுப்பது, வாக்காளர் பட்டியலை பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுப்பது குறித்து ஒரு வார்த்தை கூட அமித்ஷா பேசவில்லை. நாங்கள் எதிர்கட்சிகள் வச்சதே தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும்னு. நீங்க ரொம்ப ஜனநாயகவாதினா நீங்களும் சொல்லலாம், ஆமாம் ஆமாம், தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும், உடனடியாக இதை கொடுக்க வேண்டும்னு ஏன் உங்களுக்கு சொல்வதற்கு வாய் வரவில்லை அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறார். அடுத்தது, panic over a transparent audit of E V M architecture now. E V M மெஷின்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இவிஎம் மெஷின்ஸ், அந்த செட்டப், அந்த ஸ்ட்ரக்சர், அது எப்படி இயங்குகிறது, அதனுடைய இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய, ஏன்னா நீங்கள் எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து எரர் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எரர் இருக்கும். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது அடிவாங்க வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு மிஷின்ஸ் இருக்கிறது, எத்தனை ஆண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது, அதனுடைய அந்த இவிஎம்னுடைய ஆர்கிடெக்சர் தெரிஞ்சவங்க எடுத்து ஒரு ஆடிட் செஞ்சா என்ன தவறு அப்படின்னா அதை குறித்து உங்களுக்கு பயம் வருகிறது. ரெண்டு. மூணாவது, No response on B J P leaders and workers keeping and casting voting in multiple states. பாஜகவினுடைய தலைவர்கள் எம்பிக்கள்ல தொடங்கி சாதாரண ஏதாவது வார்டு பொறுப்பாளராக இருக்கிறவங்க வரைக்கும் வெவ்வேறு ஸ்டேட்ல ஓட்டு போடுறாங்க. ஒரே ஆள் வரிசையா மூணு வருஷத்துல மூணு வெவ்வேறு ஸ்டேட்ல எப்படிங்க ஓட்டு போட முடியும் அப்படின்னு அத்தனை ஆவணங்கள் பொதுவெளியில இருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபா எம்பியா இருக்கிறவர் டெல்லியில பிப்ரவரியில் ஓட்டு போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர்ல பீகார்ல ஓட்டு போட்டதுல தொடங்கி பலதையும் பார்க்குறோம். இன்றைக்கு மிக முக்கியமாக கேரளாலேயே ரெண்டு இடத்துல மாத்தி மாத்தி வெவ்வேறு இடத்துல ஓட்டு போட்டு சுரேஷ் கோபி சிக்கியிருக்கிறார். அவர் சிட்டிங் எம்பி, மத்திய அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு படம் நடிக்கணும்னு தான் ஆசை இருந்தாலும் பொறுப்பு கொடுத்துட்டாங்களேன்னு வருத்தத்தில் வேண்டாம் வெறுப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு எம்பி எலெக்ஷனுக்கு திருச்சூர்ல ஓட்டு போட்டுட்டு திருவனந்தபுரத்தில் வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு ஓட்டு போடுறாரு. உங்க வார்டு இங்க இருந்தா நீங்க இந்த தொகுதியில தான் இருக்கணும். இதெல்லாம் எப்போ மாத்துறீங்க? பிஜேபி காரங்களுக்கு மட்டும் எப்படி மாத்துறது இவ்வளோ ஈஸியா இருக்கு? இப்படிலாம் பல கேள்விகள் இருக்கு. இது குறித்து வாயவே திறக்கவில்லை. நமக்கு சுரேஷ் கோபி ஆச்சும் ஒரே ஸ்டேட்ல ரெண்டு வெவ்வேறு தொகுதி வெவ்வேறு ஸ்டேட்ல போட்டவங்கலாம் இருக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அது குறித்து அமித்ஷா ஏன் வாயை திறக்கவில்லை? அடுத்த மூணாவது கேள்வி அது. நாலாவது கேள்வி, no response on even on removing the C J I from the selection process. இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையர் நியமனம், தேர்தல் ஆணையம்ங்கிற அமைப்பு தன்னாட்சி பொருந்தியதாக இருக்கணும் போது அதை அந்த செலக்ட் கமிட்டியிலே ஒரு பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் வேணும். சரிசமமாக எல்லாருக்குமான அந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த பலம் அப்படிங்கிறது சரி நிகராக இருந்தால் தான் ஒரு பேலன்ஸ்டு பர்சனை எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விதி. அதுல இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கி போட்டு விட்டு அந்த இடத்துல நீங்க கொண்டு வந்து அமித்ஷாவை தான் வச்சிருக்கிறார் மோடி அவர்கள். அப்புறம் அவரே அதை குறித்து எப்படி பேசுவார், என்ன ஏன் மோடிஜி அந்த குழுவில் சேர்த்தார் அப்படிங்கிறது அப்புறம் அவரே அவரை பத்தி பேச சொல்றதா இருக்கு இல்லையா? ஸோ அதனால அவர் பேசல. அது குறித்து ஏன் நீங்கள் வாய் திறக்கவில்லை? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, absurd response on granting immunity to the E C. இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு தேர்தல் ஆணையரை அவர் பதவியை விட்டு போனாலும் தவறு பண்ணதுக்கு கேள்வி கேட்க முடியாது. அவருடைய வாழ்நாள் முழுக்க அவர் மீது நீங்கள் வழக்கு போட முடியாது, விசாரிக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது, வழக்கு நடத்தி அவரை தண்டிக்க முடியாது. இப்படியெல்லாம் ஒரு ஒரு சட்டத்தை தாண்டி ஒருவருடைய எலெக்ஷன் கமிஷனராக இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள், அக்கௌண்டபிலிட்டி ஆன் the office அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் தூக்கி போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ எக்ஸ் அதே போல் சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை ஏன் கொடுக்கலன்னா அதில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்கு ப்ரைவசி. அப்போ ஓட்டு போட வர பெண்களை பூரா ஃபோட்டோ எடுத்து எடுத்து தேர்தல் ஆணையமே போட்டுக்கிட்டு இருக்கேன் வெப்சைட்டில், அது என்ன கணக்கு? அவங்களுக்கு ப்ரைவசி இல்லையா? ஓட்டு போட வந்த அவரை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அப்படி சென்டிமெண்டலாக கேட்கறாராம், உங்க அம்மா தானே, உங்க அக்கா தானே, உங்க தங்கச்சி தானே, அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து வெளியில விடலாமா ஓட்டு போட வந்தான்னா? அப்புறம் என்னத்துக்குங்க ஓட்டு போட வர பெண்களை முழுக்க முழுக்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஃபோட்டோ எடுத்து எடுத்து உங்களோட எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேயும் நீங்கள் இருக்கிற அக்ராஸ் சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில், ட்விட்டரில் தொடங்கி ஃபேஸ்புக்கில் இருந்து எல்லாத்துலேயும் எதுக்கு போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இதுவெல்லாம் இன்னொரு விவாதமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நீங்கள் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்னா, அமித்ஷா அவர்கள் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டியது என்னன்னுட்டு அதுக்கு ஒரு ஐந்து பாயிண்ட்ஸ் அவர் லிஸ்ட் பண்ணுறாரு. ஒன்று, give us transparent voter list. Voter லிஸ்ட்டில் தெளிவான விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கொடுத்தாகணும். ஓட்டர் லிஸ்ட்டில் ஏன் குளறுபடிகளை தேர்தல் ஆணையம் செய்கிறது, தேர்தல் ஆணையம் ஏன் செய்யுதுன்னு கேட்டால் பாஜக ஏன் பாய்ந்து வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வக்காலத்து வாங்குகிறது. அடுத்தது இவிஎம்னுடைய ஆர்கிடெக்சரை கொடுக்கணும், பொது வெளிக்கு கொண்டு வாங்க, பப்ளிக் ஆடிட்டுக்கு கொண்டு வாங்க. மூன்றாவது, பிஜேபி லீடர்ஸ் ஹரியானாவில் ஓட்டு போடுறாங்க, பீகாரில் ஓட்டு போடுறாங்க, நாளை கிளம்பி வந்து இங்கே தமிழ்நாட்டில் கூட பல மத்திய அமைச்சர்கள், யாரு எல்முருகன் அவர்களோ இவங்க நிர்மலா சீதாராமனோ கிடையாது, வேற பல மத்திய அமைச்சர்கள் ஓட்டு போட வரலாம், வாய்ப்பு இருக்கு. நீங்க அனுராக் தாக்கூர்ல இருந்து கங்கனா ரணாவத்ல அங்கே ஓட்டு வாங்கக்கூடாது. அவங்க நடிச்ச சந்திரமுகி டூ எல்லாம் பிரமாதமா ஓடுது. தமிழ்நாட்டில் அவங்க இமாச்சல பிரதேசத்தில் எம்பியா இருந்தாங்கன்னா இங்கே வந்து ஓட்டு போடக்கூடாதா? மோடிஜியே நாளைக்கு இங்கிட்ட ராமேஸ்வரத்தில் ஒரு அங்கே வந்து நான் மண்டபத்தில் இறைவனை சேவைக்கு வரேன், அங்கே அவருக்கு ஒரு வீடு வாங்கிட்டு வந்தால் என்ன தவறு அப்படின்ற லெவலுக்கு போகும். நீங்கள் பாருங்க, ஒரே சமயத்தில் இதில் என்னன்னா நீங்கள் எங்கேயாவது போடுங்க, ஒரே சமயத்தில் அஞ்சு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் வருது, வெஸ்ட் பெங்காலையும் தமிழ்நாட்டிலையும் சேர்த்து ஒரே நேரத்தில் ஓட்டு வாங்கிறாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதே போல் சாலிட் ப்ரூஃப் ஓட் தெஃப்ட்டுக்கு என்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இருக்குது. அதுக்கு நீங்கள் அந்த மூன்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் குறித்து நீங்கள் விவாதிக்க தயாரா என்பதற்கு இப்போ வரைக்கும் நீங்கள் விளக்கம் சொல்லலை. தேர்தல் ஆணையரை ஏன் காப்பாற்றுவதற்கு சட்டத்தை வளைத்து புதிய சட்டம் உருவாக்கி காப்பாற்றுகிறீர்கள் அப்படிங்கிறதுக்கும் பதில் சொல்லலன்னு இருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் அமித்ஷாவினுடைய பேச்சில் இருக்கக்கூடிய எட்டு பொய்கள் அவர் நாடாளுமன்றத்தில் பேசியதுன்னே காங்கிரஸ் கமிட்டி அதை பட்டியலிட்டு எது உண்மை எது பொய், அவர் எது அவர் சொன்னது என்ன உண்மை என்ன அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. Eight lies of Amit Shah exposed by leader of opposition ராகுல் காந்தி. முதல் முதல் பொய், கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் என்ன செய்ய சொல்லுச்சோ அதை தான் நாங்கள் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் செய்தோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இது பொய் நம்பர் ஒன்னு அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மோடி ஷா வந்து சீஃப் ஜஸ்டிஸை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்தியாவினுடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, I think justice Sanjay Kishan Kaul அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வுன்னு நினைக்கிறேன், அவங்க கொடுத்த அந்த அரசியல் சாசன அமர்வினுடைய உத்தரவு பேலன்ஸ் இருக்கும்னா ஆளுங்கட்சிக்கு ஒருத்தர், எதிர்கட்சிக்கு ஒருத்தர், பிரதமர் எதிர்கட்சி தலைவர் சீஃப் ஜஸ்டிஸ் போடுங்கன்னாங்க. இதனுடைய அடிப்படை பேலன்ஸ் இருக்கணும். நீங்க அப்படின்னா ஒரு தரப்புக்கு ரெண்டு பேரை போட்டுறக்கூடாதுங்கிறது தான். சீஃப் ஜஸ்டிஸ் பதிலாக நீங்க யாரை வேணாலும் போடலான்னா அது அவங்களே சொல்லியிருந்திருப்பாங்களே. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த முறைக்கு என்ன வித்தியாசம்னு இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை, நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்க சீஃப் ஜஸ்டிஸை, அது முதல் பொய். அமித்ஷா சொன்ன இரண்டாவது பொய்ன்னு காங்கிரஸ் சொல்லக்கூடியது, எலெக்ஷன் கமிஷனருக்கு எப்போதுமே ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் பீப்புள் ஆக்ட்லேயே அவருக்கு ஆர்பிஐ ஆக்டில் எல்லா காலத்திலும் அவங்களுக்கு அவர்களின் மீது அவங்களுக்கு அந்த சட்டத்துக்கு அவங்க மேலே கேஸ் போட முடியாதுன்னு இருந்துச்சுன்னு அமித்ஷா சொல்றாரு. அது பொய்ன்னு காங்கிரஸ் கட்சி மறுக்குது. என்ன உண்மை அப்படின்னா, அவங்களுக்கு பர்சனல் கெப்பாசிட்டியில செய்யக்கூடிய வேலைகளுக்கு எந்த விதமான இதையும் அவங்க கொடுக்கல, சட்ட ரீதியாக அவங்கள விசாரிக்க முடியாதுன்னு கொடுக்கல. கடந்த காலத்தில் தவறு செய்தார்கள் என்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், அழைத்து எலக்டோரல் ரோல் சம்பந்தமான கேசஸ்ல விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள் தேர்தல் பணியாற்றியவர்கள் அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சி மறுக்குது. மூன்றாவது அவங்க சொல்லக்கூடிய பொய் அப்படிங்கிறது, இவிஎம் வந்து சேஃப், ஏன்னா ராஜீவ்காந்தி தான் அதை கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓட்சோரி இப்போ நடக்குது. அப்ப சீரியஸ் அலிகேஷன் வருதுன்னா தேர்தல் ஆணையம் வெளியில் வந்து இவிஎம்மினுடைய இயங்குறதெல்லாம் அவங்க இதை எப்படி இருக்கு, எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறத பொது வெளியில மக்களுக்கு ஏன் தெளிவுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. நான்காவது பொய்யாக அவங்க சொல்லக்கூடியது, பாஜக வயநாட்டிலையும் அமேதியிலும், ராகுல் காந்தி என்ற தொகுதி அந்த பக்கம் அங்க இருக்கிற ரேபரேலி, அதே போல இப்போ அமேதி அங்கேயும் சரி, அதை வந்து ஓட்டர் லிஸ்ட்ல எக்கச்சக்க தகிடுதத்தம் இருக்கு. அப்ப போலி வாக்காளர்களை வைத்து தான் ராகுல் காந்தி ஜெயித்திருக்கிறாருன்னு நாங்க பாஜக கூட கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இப்படியே ஹோல்டு பண்ணுவோம். இதுல காங்கிரஸ் சொன்னதை நாங்க வரேன் பின்னாடி. ஒரே கேள்விதான், வாக்காளர் பட்டியலில் ராகுல் காந்தி என்ற தொகுதியில் இவ்வளவு தகிடுதத்தம் இருக்குதுன்னா அமித்ஷா யாரை நெருக்கி பிடிக்கணும்னா தேர்தல் ஆணையத்தை நெருக்கி பிடிக்கணும். ஒரு தொகுதியில இவ்வளவு ஃபேக் ஓட்டை சொல்ல சேர்ந்திருக்கிறாங்க, எப்படி நீங்க விட்டீங்கன்னு காங்கிரஸ் கூட சேர்ந்து பிஜேபியும் நின்று தேர்தல் ஆணையரை கேள்வி கேட்க வேண்டுமே தவிர, ராகுல் காந்தி தொகுதியில் கள்ள ஓட்டு இருக்கிறது, ஸ்டாலின் தொகுதியில் கள்ள ஓட்டு இருக்கிறது, கள்ள ஓட்டை சேர்ப்பதற்கு ஏன் அனுமதித்தீர்கள் தேர்தல் ஆணையத்தை கேட்பதற்கு பதிலாக ராகுல் காந்தியின் மீது பாய்வதும், ஸ்டாலின் மீது பாய்வதும், அகிலேஷ் யாதவின் மீது பாய்வதும், மம்தா பானர்ஜியின் மீது பாய்வதும் எந்த வகையில் லாஜிக் ஆனதுங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, அதுல போலி வாக்காளர்கள் இருந்தது உண்மைங்க, அதை தான் நாங்களும் சொல்றோம். அந்த போலி வாக்காளர்களை ராகுல் காந்தி தோற்கடிப்பதற்காக வேற ஸ்டேட்ல இருந்து கூப்பிட்டுட்டு வந்து உள்ள சேர்த்ததே பிஜேபி தான் அப்படின்னு காங்கிரஸ் அந்த இடத்துல ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. அது அவங்களுடைய பொலிட்டிக்கல் சார்ஜாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பட் நம்ம கேள்வி, காங்கிரஸே போலி வாக்காளர்களை சேர்க்குதுன்னு வச்சுப்போம், ஏன் சேர்க்கறதை நீங்க கண்டுபிடிக்கலன்னு தேர்தல் ஆணையரை அமித்ஷா ஏன் கேள்வி கேட்கவில்லை? டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை, ஆகச்சிறந்த இந்தியாவை உருவாக்குவதுன்னா நீங்க அங்கல்ல கேட்டிருக்கணுங்கிற கேள்வி வருது. ஸோ அது வந்து நான்காவது பொய் அப்படின்னு காங்கிரஸ் மறுக்கிறாங்க. ஐந்தாவது எஸ்ஐஆர் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா குஸ்பெட்டியா வேற நாட்டிலிருந்து இங்க வந்து உள்புகுந்த ஆட்களை கண்டுபிடிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு அமித்ஷா சொல்லுகிறார். உண்மை என்ன அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் அந்த குஸ்பெட்டியாங்கிற நரேட்டிவ்க்கே வரல. எத்தனை கோடி பேரை இல்லை எத்தனை லட்சம் பேரை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. நானூறுக்கும் கீழே சிலர் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அமித்ஷா சொல்வதைப் போல, மோடி சொல்வதைப் போல எங்கிருந்து, பங்களாதேஷ்ல இருந்து வந்தவர்கள் அல்ல, நேபாளிலிருந்து வந்தவர்கள். அப்ப எங்க இருக்கிறாங்க உங்களுடைய அந்த வேறு நாட்டிலிருந்து இங்க வந்த ஊடுருவல்காரர்கள்? ஊடுருவல்காரர்கள் எங்கே இருக்கிறார்கள்? எத்தனை பேருடைய வாக்குகளை எஸ்ஐஆர்ல வெளிநாட்டவர்கள்னு சொல்லி நீங்கள் நீக்கினீர்கள்? I think Congress கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் அதே லோக்சபால நேற்றைக்கு கேட்கிறாரு, எத்தனை பேரை நீங்க இது வரைக்கும் நீக்கிறீங்க? மனிஷ் திவாரின்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவர் சொல்றாரு, எத்தனை பேரை நீங்க நீங்க லிஸ்ட்டை கொடுக்க தேர்தல் ஆணையத்துக்கு தயாரா இருக்கா? அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நாங்களும் ஏத்துக்கிறோம், இவ்வளவு லட்சக்கணக்கானோர் உள்ள ஊடுருவி விட்டாங்கன்னு எங்க லிஸ்ட் இருக்கு அப்படின்னு அவரு கேட்டிருந்தாரு. அடுத்தது ஆறாவது போய் அவங்க குறிப்பிடக்கூடியது, காங்கிரஸ் வந்து ஓட்சோரி அப்படிங்கிறத அவங்க தோத்தப்ப, அவங்க ஜெயிச்சப்ப ஓட்சோரிங்கிறத பத்தி வாய் திறக்கல, நாங்க ஜெயிச்ச உடனே இந்த நேரத்தில் ஓட்டுச்சோரி ஆயிடுச்சுன்னு உடையாராங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. இதற்கு காங்கிரஸ் எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் என்னன்னா, வின்னிங் ஜெயிச்சது தோத்தது இல்லை, டெமோக்ரஸி ப்ரொடெக்ட் பண்ணுறதும் டிஃபெண்ட் பண்ணுறதும் கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்பதும் தான் அப்படின்னு அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா அமித்ஷா கேட்டது மேற்கு வங்கத்திலும் தமிழ்நாட்டிலும் நாங்கள் தோற்றோம், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் நாங்கள் தோத்தோம். அவர் அந்த பட்டியலில் ஒரு பெரிய பட்டியல் இடுறாரு. இட்டுட்டு இவ்வளோ இடங்கள்ல நாங்கள் தோத்ததில்லை. ஒரு விஷயம், தோல்வியே காணாத தலைவர் நரேந்திர மோடின்னு அவங்க வந்து பொலிட்டிக்கலி பேசுவாங்க. பட் நாங்கள் தோற்ற மாநிலங்கள்னு ஒரு லிஸ்ட்டையும் கொடுப்பாங்க. பிரசாந்த் கிஷோர் மாதிரி தான். பிரசாந்த் கிஷோர் வந்து ஆக சிறந்த அரசியல் ஆளுமை, அவர் இத்தனை பேரை முதலமைச்சர் ஆக்கிறார், இவரை பிரதமரே ஆக்கி விட்டாருன்னா சொல்லுவாங்க. அவர் தோற்ற தேர்தல்களும் ஏராளமாக இருக்கிறது. அவர் போய் பேக்லிங்ல நின்று வேலை பார்த்தா எல்லாரும் ஜெயிச்சுட்டாங்களா? அது கிடையாது. பட் அந்த லிஸ்ட்டை விடவும் இது அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுங்கிறதுனால அது ஒரு தனி விவாதம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஓட்டுவரிக்குள்ள நீங்கள் சிஸ்டம் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆயிருக்குங்கிறத குற்றச்சாட்டாக வைக்கிறது காங்கிரஸ். ஏழாவது அவங்க பொய்ன்னு சொல்லக்கூடியது, எலெக்ஷன் கமிஷன் குறித்து நீங்கள் கேள்வி எழுப்புவது, சந்தேகம் எழுப்புவது என்பது இந்தியாவினுடைய இமேஜை சர்வதேச அளவில் கெடுத்துவிடும், அதை விட முக்கியமாக இந்திய ஜனநாயகத்தை வலுவிழந்ததாக்கிவிடும்னு சொல்றாங்க. எந்த ஒரு அமைப்பை நோக்கி கேள்வி எழுப்புவது என்பது அந்த அமைப்பு இன்னும் சிறப்பாய் அது செயல்படுவதற்கு நீங்க வந்து கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா இருந்தா எடுத்து உள்வாங்கிக்கிட்டா இன்னும் பெட்டரா வரணும்னா கேள்வி கேட்பாங்க. தேர்தல் ஆணையத்தை கேள்வியே கேட்கக்கூடாது ஏன்னா அரசமைப்பு சட்டத்தினுடைய எந்த ஷரத்துகளும் சொல்லவில்லை. எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறத காலம் காலமாக நாம் செய்து கொண்டு தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நேற்று அமித்ஷா தான் சொன்னாரு, கான்ஸ்டியூஷன்ல எந்த ஷரத்துல ஆர்எஸ்எஸ் காரர் அவங்க அரசமைப்பு பதவிகளுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. இல்ல இல்ல, இந்த நாட்டினுடைய பிரதமரே ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் தான் ஆவேசமா பேசுனீங்க இல்லையா? கான்ஸ்டியூஷன்ல எந்த ஷரத்து தேர்தல் ஆணையத்தை கேள்வியே கேட்கக்கூடாது, என்ன செய்கிறார்களோ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம மாண்புமிகு உள்துறை அமைச்சரை கேட்கணும். எட்டாவது போய் அவங்க சொல்லக்கூடியது இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது அப்படிங்கிறதுனால எந்த இம்பாக்டும் இல்லை அப்படிங்கிறாங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு நீங்க ஏறத்தாழ ஒரு கோடி பேருக்கு மூன்று நாட்களில் பத்தாயிரம் ரூபாயை எப்படி கொடுத்தீர்கள்? அது விதிமீறலாக இருக்கிறது, சட்ட மீறலாக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல இருந்து நாங்கள் அதை பேசுகிறோம். இம்பாக்ட் இருக்கு இல்லைங்கிறது தனி விவாதம்ங்கிறதாக காங்கிரஸ் அதை பட்டியலிட்டிருக்கிறார்கள். ஸோ இது மிகப்பெரிய அளவுக்கான விஷயமாக நாடாளுமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறது. ஆனால் விமர்சன பார்வைகள் என்பதோடு மாற்றி மாற்றி அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகளாக முடிந்திருக்கிறது. இதை மேற்கொண்டு அடுத்த நிலைக்கு எதிர்கட்சிகள் எப்படி எடுத்துட்டு போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வேற ஒரு காணொலியில சந்திக்கலாம். இணைந்திருங்கள்.